அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவகாதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் என்பதை குறித்து சுருக்கமா பார்ப்போமா? இப்ப நாம் இத்தனாம் வீட்டு அதிபதி இத்தனாம் வீட்டில் இருக்கிறாரு, இந்த பலன்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் அது பொதுவான பலன் தான். முழுமையான பலன் என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து கிரகங்களையும் ஆய்வுக்குட்படுத்தி பிறந்த தசாபுத்தி, நடந்த தசாபுத்தி, நடந்து கொண்டிருக்கிற தசாபுத்தி இவைகளையெல்லாம் நுணுக்கமாக ஆய்வு செய்தால்தான் அந்த ஜாதகருக்கான முழுமையான பலன் தெளிவாக நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ரைட். இப்ப நாலாவது 11ல லக்னம் 1, அடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4ஆம் வீடு. அந்த 4ஆம் வீட்டிற்குரிய கிரகம் 5, 6, 7, 8, 9, 10 விட்டுருங்க, 10 வரைக்கும் பார்த்துட்டோம். 11ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? இப்ப 4ஆம் அதிபதி முதல்ல கல்வி ஸ்தானாதிபதி இல்லைங்களா? அப்ப அந்த கல்வி ஸ்தானாதிபதி 11ல போய் உட்கார்றாரு. 11 ஆராய்ச்சி குறிக்கிற இடம். அப்ப கல்வி ஸ்தானாதிபதி ஆராய்ச்சி குறிக்கிற 11ஆம் பாவத்தில் அமர்கிற போது அந்த ஜாதகருக்கு ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக அமையும். அது எந்த ஆராய்ச்சி வேணாலும், மண்ணியலோ விண்ணியலோ நீரியலோ மனித குல வளர்ச்சியோ மனித குல வளர்ச்சியில் ஏற்பட்ட மாற்றங்களோ மனித குலத்தில் ஏற்பட்ட சீர்திருத்தங்களோ மறுமலர்ச்சியோ மனித குலத்தில் நடைபெற்ற பெரும் புரட்சிகளோ மனித குலத்தில் நடைபெற்ற சீர்திருத்த புரட்சிகளோ அல்லது புரட்சியை நடத்திய புரட்சியாளர்களோ சீர்திருத்தவாதிகளோ இவர்களை பற்றி ஆய்வோ, இல்ல ஒரு இலக்கியங்களை பற்றி ஆய்வோ, இல்ல இந்த மனிதகுல மாற்றத்திற்கு மிகப்பெரிய கவிஞர்கள் புரட்சிகரமான கவிதைகள் எழுதியிருக்கிறார்களோ அந்த புரட்சிகரமான கவிஞர்களை பற்றி ஆய்வோ, அல்லது அந்த கவிஞர்கள் எழுதி கவிதைகளை பற்றி ஆய்வோ, ஏதாவது ஒரு ஆராய்ச்சி, அந்த கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்க ஒரு பையன் 26 வயசு பையன் ஸ்டூடெண்ட் கணக்கு போட்டு ஆராய்ச்சி பண்ணி ஒரு கிரகத்தையே கண்டுபிடிச்சான். 450 கோடி மைலுக்கு அந்த பக்கம் சூரியனிலிருந்து 450 கோடி மைல் அந்த கிரகம் தான் நெப்டியூன். அதை கணக்கு போட்டே கண்டுபிடிச்சான். பெரும்பாலான யுரேனஸ் வரைக்கும் எல்லா விஞ்ஞானிகளும் மாச கணக்குல வருஷ கணக்குல வெடிய வெடிய அப்படியே வானத்தையே அண்ணாந்து பார்த்தெல்லாம் கிரகங்களை கண்டுபிடிச்சாங்க வெறுங்கண்ணுல. அப்புறம் தான் அந்த டெலஸ்கோப்பு தொலைநோக்கி நம்ம ஊர்ல கிராமப்புறத்து பாணின்னு சொன்னா பூத கண்ணாடி. இந்த பூத கண்ணாடி வந்ததுக்கு அப்புறம் இப்படி பார்த்து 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 ஆண்டு கணக்கில் ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு கிரகத்தையும் கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த பையன் கணக்கு போட்டு கணிதம் படிச்சவன், விஞ்ஞானம் படிச்ச பையன் இல்லை, கணக்கியல். ஆனா ஒண்ணு, விஞ்ஞானமாகட்டும் அல்லது ஜோதிடமாகட்டும் கணக்கு மிக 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 முக்கியம் இல்லைங்களா? அப்ப அந்த கணக்கு படிச்ச பையன் கணக்கு போட்டு கண்டுபிடிச்சிட்டான். அது கரெக்டா இத்தனை தொலைவில் இருக்கு, இந்த ராசியில கும்ப ராசியில இருக்குதுன்னு சொன்னா கரெக்டா சொன்னான்.
அவன் கண்டுபிடிச்சிட்டு அந்த குறிப்பெல்லாம் எடுத்துட்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிச்ச பையன், அங்க அந்த கேம்பிரிட்ஜில் இருக்கிற இங்கிலாந்து நாட்டுல விண் ஆராய்ச்சி கூடம், அங்க இருக்கிற விஞ்ஞானி இயக்குனர் சாலிஸ்ங்கிற ஒரு விஞ்ஞானியை கொண்டு போய், நாம் இந்த இடத்துல இந்த கிரகம் புதுசா ஒரு கிரகம் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னான். அவன் எப்படியா மேலே எங்கேயும் பார்த்துட்டு 23 வருஷமா அந்த கிரகத்தை தேடிட்டு இருக்கிறாங்க. யுரேனஸ் வந்து முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. சனிக்கு அப்புறம் கோள் இல்லைன்ட்டு இருந்தாங்க. சனி வரை கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் யுரேனஸ் கண்டுபிடிச்சாங்க. யுரேனஸ்க்கு அப்புறம் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் இந்த கிரகம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது 1781 யுரேனஸ் கண்டுபிடிச்சாங்க. அது 781ல இருந்து அது எந்த ஒரு விஞ்ஞானிகள் கிரகத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த கிரகங்களை தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனுடைய இயக்கங்கள், அதனுடைய சுற்று பாதைகள், அதனுடைய வேகம், இதனுடைய வேற கிரகத்தினுடைய தாக்கங்கள், இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு கிரகத்தின் மேல இன்னொரு கிரகத்தினுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஈர்ப்பு சக்தி, எல்லா கிரகங்களுக்கும் ஈர்ப்பு சக்தி இருக்கு. ஒரு கிரகத்தின் மேல இன்னொரு கிரகத்தினுடைய ஈர்ப்பு சக்தியின் மூலமா அந்த கிரகத்தை பாதிப்படை செய்யும். அதனால ஆய்வு பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த யுரேனஸ் அது பாட்டுல பொட்டாட்ட போயிட்டு இருந்துச்சு. எதை 1800 எப்ப வரைக்கும்? 1822 வரைக்கும். 781ல இருந்து 1822 வரைக்கும் 49 வருஷமா அது பாட்டுல போயிட்டு இருந்துச்சு கம்முன்னு. இதுல ஒரு 22 வருஷம், அதுல ஒரு 81 இல்லைங்களா, 29 29 20 49 51 வருஷம் அது பாட்டுல போயிட்டு இருந்துச்சு. அந்த 1822க்கு அப்புறம் அந்த கிரகம் திடீர்னு மெதுவா போக ஆரம்பிச்சு. எதுங்க? இந்த யுரேனஸ் கிரகம். அலர்ட் ஆயிட்டாங்க எல்லாமே. என்னடா திடீர்னு ஸ்லோவாகுது, ஒரே மாதிரி போயிட்டு இருந்துச்சு, டக்குன்னு ஸ்லோவாயிருக்குன்னு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. இது எப்படி ஸ்லோவாகுது, ஏன் மெதுவா போகுது, இத்தனை வருஷமா போயிட்டு அந்த கிரகம் வந்து யுரேனஸ் கிரகமே வந்து இங்கிருந்து 280 கோடி கிலோமீட்டர் எங்க சூரியன்ல இருந்து அது சூரியனை சுத்தி வரைக்கும் 84 வருஷம் ஆகும். சூரியனிலிருந்து 280 கோடி கிலோமீட்டர் அது சூரியனை சுத்துறதுக்கு 84 வருஷம் ஆகும். இந்த 50 வருஷம் பொட்டாட்ட போயிட்டு இருந்த கிரகம் நான் கரெக்டா போயிட்டு இருக்கு. இப்ப ஏன்டா பிஸ்குன்னு ஸ்லோவாகுது அப்படின்னு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த கிரகத்துக்கு மேல ஒரு கிரகம் இருக்கணும். அந்த கிரகம் கரெக்டா இந்த கிரகத்துக்கு மேல வரும்போது அதனுடைய கதிர்வீச்சு, ஒளிவீச்சு, அதனுடைய ஈர்ப்பு இந்த கிரகத்தின் மேல விழுகிற போது இது வேகத்தை குறைத்துக் கொள்கிறது. வக்கரம் சொல்றீங்க, வக்கரம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கிரகத்தினுடைய அது அது பாட்டுல அது அங்கேயே தான் இருக்கு, அது பாட்டுல போயிட்டு இருக்கு, அது பின்னாடியெல்லாம் போறது இல்லைன்னு தெரியும் உங்களுக்குலாம். ஒரு கிரகத்தினுடைய தாக்க ஒரு ஒரு அந்த பயண அமைப்புல அந்த மாறுபாடுல அது பின்னோக்கி போற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டு அது முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் இந்த யுரேனஸும் வேகத்தை குறைச்சிருச்சு. அப்ப வேகத்தை குறைக்கிறதுல மேல ஒரு கிரகம் இல்லாமல் இது வேகம் குறையாது. அந்த கிரகத்தினுடைய தாக்கம், அந்த கிரகத்தினுடைய ஈர்ப்பு இது இந்த கிரகத்தின் மேல முழுகும் போது இது சுலபாயிருதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அந்த கிரகம் எங்க இருக்கு?
ஆய்வு எல்லா உலகம் பூரா அலர்ட்டா எல்லா விஞ்ஞானி ஆய்வு பண்ணார். ஒரு கிரகம் மேல இருக்கிறா, இதுக்கு மேல ஒன்று இருக்கிறா, நம்ம சனியோட முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் யுரேனஸ் பார்த்தா இதுக்கு மேலே ஒன்று இருக்கிறான்னு சொல்லி எல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை வருஷமா? 23 வருஷமா ஆராய்ச்சி பண்றாங்க. 1822ல இருந்து 45 வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தர் நாளே கண்டுபிடிக்க முடியல. 45ல தான் அத்தனை. அது அந்த பழங்காலத்துல 500 வருஷத்துக்கு முதல்ல வெறுங்கண்ணில் பார்த்து ஆண்டு கணக்குல ஆய்வு செஞ்சது இருக்குது. அப்புறம் டெலஸ்கோப்பு, இன்னைக்கு அந்த எத்தனையோ விஞ்ஞான வளர்ச்சி அதுக்கப்புறம் வந்திருக்கும் அல்லவா? அப்போ அந்த 1845ல 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட எவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி வந்திருக்கும். ஆனாலும் விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த பையன் கண்டுபிடிச்சான், கணக்கு போட்டு கண்டுபிடிச்சான். எல்லாம் இந்த செய்தியெல்லாம் படிச்சான். இந்த யுரேனஸ் கிரகம் ஸ்லோவாயிருக்குதுங்கிற செய்திகளெல்லாம் படிச்சான். அப்புறம் ஒவ்வொரு கிரகமா கணக்கு போட்டான். ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சு, அந்த ஈர்ப்பு சக்தி ஒவ்வொரு கிரகத்தின் மேல எந்தெந்த தொலைவில் இருந்தா எப்படி இருக்கும் உழுகும், அப்ப யுரேனஸ்க்கு மேல எவ்வளவு தொலைவில் அந்த கிரகம் இருந்தா இந்த கிரகத்தினுடைய வேகம் எவ்வளவு, இத்தனை கரெக்டா அந்த தான் படித்த அந்த கணிதத்தினுடைய அந்த அளவீடுகளை வைத்து கணக்கு போட்டு அந்த கிரகம் 450 கோடி மைலுக்கு அந்த சூரியனிலிருந்து, இது 250 கோடி சூரியனிலிருந்து இல்லைங்களா? இந்த கிரகத்திலிருந்து இப்ப இது 250 கோடி 250 கோடி மைல்னா அது 450 கோடி மைல், 150 ஒரு 170 கோடி மைல் இந்த யுரேனஸ் கிரகத்திலிருந்து அது அந்த கிரகம் இருக்குது. அது கும்பராசியில் இருக்குதுன்னு குறிச்சு சொன்னார். கும்பராசி இத்தனை டிகிரியில் இருக்கிறா பாருங்க. அந்த குறிப்பு கொண்டு போய் அந்த அந்த பையன் படிச்ச கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இங்கிலாந்துல. அப்புறம் அந்த கேம்பிரிட்ஜில் இருக்கிற விஞ்ஞான ஆய்வுக்கூடம், அந்த விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தினுடைய இயக்குனர் விஞ்ஞானி சாலிஸ் கொண்டு போய் இந்த மாதிரி நான் கண்டுபிடிச்சுன்னு கொடுத்தாரு. அந்த விஞ்ஞானி இவன் மேலைங்களையும் பார்த்தார். யார் அவன்? 23 வருஷம் உலகம் பூரத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா விஞ்ஞானியுமே ஆளா பறந்துட்டு திரியிறான் கண்டுபிடிக்கிறதுக்கு. இவனோ பொடியில புழக்கிட்டு இருந்துட்டு வந்துட்டு காயத்துல எழுதி நான் கணக்கு போட்டு கண்டுபிடிச்சு வந்திருக்கிறான். பார்த்தாரு. சரி, இருந்தா ஸ்டூடெண்ட்டு, தம்பி நான் ஒன்றும் இதை பார்க்க முடியாது, நம்ம நாட்டு தலைமை விஞ்ஞானி இருக்காரு ஜார்ஜ் ஆரின்னு, அவர்கிட்ட போ, நான் வேணா ஒரு லெட்டர் கொடுக்குறேன், நீ வந்த அப்படின்னு சொல்லி கூட போய் பாரு, நீ உன்னை பார்க்க கொடுவாங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சு விட்டான். இந்த ஆளுக்கு என்னன்னா, ஏன்டா இத்தானா விஞ்ஞானி மேதைகள் தேடிட்டு இருக்கிறாங்க, இவனெல்லாம் சரி மாணவன் காட்டி ஒன்றும் சொல்லல, அனுப்பிச்சு விட்டான். அந்த பையன் அதை வாங்கிட்டு போய் அந்த விஞ்ஞானி வீட்டுக்கு போனால் 2 பேர் தடவை அந்த தலைமை விஞ்ஞானி இல்லை. அப்புறம் மூணாவது தடவை போகும்போது அந்த விஞ்ஞானி சாப்பிட்டுட்டு இருந்தானாமா. சாப்பிட்டு இருக்கிறவன் போய் இந்த பையன் அந்த வீட்டாளுக்கு வந்து வெளியே கேட்டு என்னப்பான்னு கேட்டுருக்கு, இந்த மாதிரிங்க நான் ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்கேங்க, நம்ம சார்கிட்ட சொல்லணுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்க, பார்த்து சொல்லணுங்கன்னு சொல்லியிருக்கான். போய் அந்த விஞ்ஞானி சொல்லியிருக்க அப்படி இந்த அந்த அந்த வீட்டு ஆளு, அந்த ஆளு நாம இவ்வளவு பெரிய விஞ்ஞானி, உலகம் அறிஞ்ச விஞ்ஞானி, 23 வருஷம் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இதுல பொடியா இருக்கிற பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கிற பையன் வந்து கண்டுபிடிச்சிட்டானா, அவனை போச்சல்னு தாட்டி விட்டா. அப்படி அந்த பையனுக்கு பொக்குன்னு போச்சு. இருந்தாலும் அந்த ஆளுகிட்ட இந்தாங்க இந்த என்னுடைய குறிப்பை நான் கண்டுபிடிச்ச கணக்கு போட்ட குறிப்பு சாரிட்டு கொடுத்து போயிட்டான் அவன். இந்த பையன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யாரும் அது அந்த இந்த ஆள் அந்த குறிப்பு படிச்சு பார்த்துட்டு அந்த விஞ்ஞானி தூக்கி ஏதோ ஒரு மேலாட்டமா அப்படி பார்த்து தூக்கி அலமாரியில் போட்டு அப்படி 6 மாசமா எதுவும் இல்லை. 6 மாசம் கழிச்சு பிரான்ஸ் நாட்டுல இதே மாதிரி ஒரு பையன், இந்த பையன் பேரு ஆடம்ஸ். அந்த பையன் அங்க இந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அந்த அவனும் ஸ்டூடெண்ட். அந்த அவன் இவன் வந்து கணிதம் படிச்ச பையன், அந்த பையன் வந்து விஞ்ஞானம் படிச்ச பையன், இளம் விஞ்ஞானி லிவேரியர் அந்த பையன் பேர். அவன் வந்து அவன் கணக்கு இந்த பையன் கண்டுபிடிச்சு அவனுக்கு தெரியாது, அந்த மாணவனுக்கு தெரியாது, இந்த மாணவன் கண்டுபிடிச்சது. ஆனா அந்த மாணவனும் அதே கணக்கு போட்டு அதே தொலைவு அதே கும்பராசியில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு, அதான் கடவுளுடைய செயல்கள். அந்த குறிப்பை அவன் பாருங்க யாருக்கு அனுப்பிச்சிருக்கிறான், இந்த ஜார்ஜ் ஆரிக்கே அனுப்பிச்சிருக்கான், இங்கிலாந்து நாட்டு தலைமை விஞ்ஞானிக்கே அனுப்பிச்சான். இந்த ஆளு பார்த்துட்டு அப்பத்தான் இந்த ஆளு குறி தட்டி, என்னடா இது, அந்த பையன் 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்ன இவனும் அதையே சொல்றான். உடனே லெட்டர் எழுதுறான். யாருக்கு? இந்த இந்த கேம்பிரிட்ஜ் விஞ்ஞானிக்கு சாலிஸ்க்கு லெட்டர் எழுதுறான். இந்த மாதிரி நீ முதல்ல டெலஸ்கோப் வச்சு அதை ஆய்வு பண்ணி பாரு, இந்த இடத்துல கிரகம் இருக்குதான்னு. அந்த லெட்டரை பார்த்துட்டு இவன் இந்த சாலிஸ்ங்கிற இந்த ஆளு, அந்த 2 பேருக்கு தான் அறிவில்லாத சின்ன பசங்கன்னா இந்த ஆளுக்கா அறிவு வேண்டாம், அதை தூக்கி போட்டாங்க. அந்த ஆள் ஆய்வே பண்ணல. கொஞ்ச நாள் பார்த்தா அப்படி அந்த லெவேரியருங்கிற அந்த மாணவன், பிரான்ஸ் நாட்டு மாணவன், அவன் பார்த்தா அவன் ஜெர்மன் நாட்டு விஞ்ஞான கூடத்துக்கு அந்த குறிப்புகள் அனுப்பிச்சு விட்டான். அந்த ஜெர்மன் நாட்டினுடைய தலைமை விஞ்ஞானியும் அந்த உதவியாளர் அந்த குறிப்பை பார்த்து உடனடியே டெலஸ்கோப்பை விண்ணை நோக்கி திருப்பினார்கள். விண்ணிலே மின்னிக்கொண்டு தெரிந்தது என்ன? அதுதான் யுரேனஸ்க்கு மேலே இருக்கிற நெப்டியூன் என்கிற கிரகத்தை இந்த உலகம் கண்டுபிடித்தது. கண்டுபிடித்ததற்கு காரணமானவர்கள் 2 சின்னஞ்சிறிய மாணவ செல்வங்கள். சரிங்களா? இந்த பையன் கொண்டு போய் 6 மாசம் முதல்ல கொடுத்தப்பவே எனக்கே அதை படிக்கும் ஒரு மாதிரி ஆச்சு. கொடுத்தப்பே இந்த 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 ரெண்டு விஞ்ஞானி நாய்களுமே அதை அப்பவே டெலஸ்கோப் வச்சு பார்த்திருந்தா இந்த பையனுக்கு எவ்வளவு பெரிய உலகத்தை புகழ் கிடைச்சிருக்கு. வெடி வெடி நிக்காம எந்த டெலஸ்கோப் வச்சு கணக்கு போட்டு கண்டுபிடிச்சானேங்க புகழ் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அப்புறம் உலகம் வந்து அந்த பையனுக்கு உண்டான புகழை கொடுத்துருச்சுன்னு வைங்க. இன்னைக்கு நாம் பேசுறோம் பாருங்க, அந்த அந்த பையனுக்கு அந்த லெவேரி, அந்த பையனுக்கு அந்த புகழ், இந்த பையனுக்கு அந்த புகழ் கிடைச்சிருச்சு. ஆனா என்ன தெரியுங்களா, இந்த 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 மாதிரி பெரிய ஆளுகளுக்கெல்லாம் நாம எப்பேற்பட்ட ஆளு, என்ன சமாச்சாரம், நீண்ட அனுபவம் படைச்சவங்க நாம பெரிய ஆளு, இவங்க சின்ன பசங்க பொடி பசங்க, நம்ம அனுபவம் என்ன, சமாச்சாரம் என்ன, 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் அனுபவம்.
அனுபவம் என்பது வேறு இல்லைங்களா, ஞானம் என்பது வேறு. அனுபவம் எல்லாத்துக்கும் வரும், எல்லா துறையிலும் வயசாக வயசாக அனுபவம் தான், வயசாகவே அனுபவம் தான். ஆனால் ஞானம் என்பது கடவுள் தருவது, அது சிறப்பு தகுதி. அந்த சிறப்பு தகுதியான ஞானம் என்பது கடவுள் தருகிறான் என்றால் அதை வயது பார்த்து தரமாட்டான், ஆண் பெண் பேதம் பார்த்து தரமாட்டான், ஜாதி மதம் பார்த்து வேறுபாடு பார்த்து தரமாட்டான். அந்த ஞானம் வயசான காலத்திலே வரலாம், நடுத்தர வயசுலேயும் வரலாம், இளம் வயதிலேயும் வரலாம், சின்னஞ்சிறிய பருவத்திலே கூட அந்த ஞானத்தை கடவுள் கொடுப்பான். ஒரே உதாரணம் சொல்லிக்கிறேன். திருநாவுக்கரசர் 70 வயசுல தான் அவருக்கு அந்த ஆண்டவன் ஞானத்தை கொடுத்தான். திருஞான சம்பந்தர் 7 வயசுல ஆண்டவன் கொடுத்த ஞானத்தை இல்லைங்களா? சரி, இப்போ அந்த நாலாவது 11 இருந்தா ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். அதாவது நாலாம் அதிபதி கல்வி, அப்புறம் வீடு, வாகனம், சொத்து, சுகம், உற்பத்தி தொழில், தோட்டம், துறவு, இதை பூரா நாலாம் அதிபதி குறிப்பிடுகிறதா? அப்போ இந்த சொத்துக்களை, வீடு, வாகனங்களை, உற்பத்தி, சொந்த தொழிலை, கால்நடை வளர்ப்பு போன்றவைகளை, விவசாய தோட்ட அமைப்புகளை போன்றவைகளை, இவைகளை எல்லாம் குறிக்கிற இந்த நாலாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் இருக்கிற போது எல்லா வகையிலேயும் வெற்றிகள், எல்லா வகையிலேயும் ஆசைகள் நிறைவேறுதல், எல்லா வகையிலேயும் லாபம் கிடைக்கும். லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆசைகள் நிறைவேறுகிற ஸ்தானம். எந்த ஒரு ஜாதகருக்கும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுகிற அமைப்பை குறிக்கிற இடம் 11ஆம் இடம். அப்ப அந்த ஆசைகள் நிறைவேறுகிற, வெற்றியை குறிக்கிற, லாபத்தை குறிக்கிற ஸ்தானத்திலே கல்வியிலேயும் ஆசைகள் நிறைவேறும், லாபம், வெற்றி. வீடு, வாகனம், சொத்து, சுகம் போன்றவற்றையிலேயும், சொந்த தொழில் போன்றவற்றையிலேயும் லாபம், வெற்றி, ஆசைகள் நிறைவேறும். என்ன ஆசைப்படுகிறார்கள் அந்த ஜாதகர்? அந்த ஆசை, அந்த நாலாம் அதிபதிக்குண்டான தன்மைகளில் என்ன ஆசைப்படுகிறார்? அந்த ஆசைகள் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும் என்று கூறி அடுத்த காணொளியில் அந்த நான்காம் பாவகாதிபதி 12ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் என்பதை குறித்து உங்களோடு கலந்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.